வணக்கம் தோழர்களே. முதலில் என்னுடைய உயிரினும் மேலான தமிழ்த்தாய்க்கு ஒரு வாழ்த்து மழை. புண்பட்ட நெஞ்சுக்குள் பூப்பாட்டு தந்தவளே, பொதிகையிலே கொள்முடிந்து மதுரையிலே பூமுடித்து பொன்னளந்த கன்னித் தமிழ்மகளே, கண்கொட்டும் நேரமெல்லாம் கவிகொட்ட வைத்தவளே, வித்தார கவி நெஞ்சில் முத்தாரம் ஆனவளே, கட்டி கரும்பே கவிதை பெருஞ்சுவையே, எட்டு திக்கும் எள்மணக்கும் பூமகளே, கலையாத கலையாகி நிலையாத நிலையாகி அமுதாகி வந்த தமிழே, என் உயிரில் நின்று ஆடு தமிழே, என் உயிரில் நின்று ஆடு தமிழே. தமிழ்த்தாயின் வாழ்த்துக்கு மிக முக்கிய காரணம் தன்னுடைய பாட்டு திறத்தாலே பட்டி தொட்டியெங்கும் தமிழை கொண்டு சேர்த்து வளர்த்த ஒரு தலை சிறந்த கவிச்சக்கரவர்த்தியினுடைய பிறந்த பொன்னாள் என்று. ஆம், ஏப்ரல் இருபத்தி ஒன்பது புரட்சிக்கவி பாவேந்தர் பாரதிதாசன் என்கின்ற ஒரு மா சக்கரவர்த்தியினுடைய பிறந்த நாள். இந்த நன்னாளில் அவர் சார்ந்த ஒன்றிரண்டு செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சாதி, மதம், இனம் சார்ந்த வேறுபாடுகளை வீழ்த்தவும் சமூக நீதியை தூக்கி நிறுத்தவும் தன்னுடைய கவிதை என்னும் கூர்வாளை இலக்கிய போர்க்களத்தில் சுடலவிட்டு தமிழால் முரசு கொட்டியவன் பாவேந்தர் பாரதிதாசன். உழைக்கும் வர்க்கத்தின் குருதி உறிஞ்சப்படுகின்ற நிலை கண்டு கொதித்து போன அவன் தன்னுடைய கவிதையில் ஆங்காங்கே அக்னி குழம்புகளை அள்ளி வீசுகிறான். வானத்தை பார்க்கின்றான். ஒற்றை சூரியனால் வானம் தகதகத்துக் கொண்டிருக்கிறது. அதே வானத்தை இரவிலே பார்க்கின்றான். இந்த வானத்தின் உடல் முழுவதும் நட்சத்திரங்களாய் தெரிகின்றன. என்ன இந்த அதிசய வேறுபாடு என்று நினைத்து பார்க்கின்றான். அவனுடைய பேனா உழைக்கும் வர்க்கத்தினுடைய உருக்குலைந்த நிலையை அங்கே கொண்டு வந்து சேர்க்கின்றது. மண் மீதில் உழைப்போரெல்லாம் வறியராம், மண் மீதில் உழைப்போரெல்லாம் வறியராம், உரிமை கேட்டால் புண்மீதில் அம்பு வீசும் புலையர் செல்வராம். மண் மீதில் உழைப்போரெல்லாம் வறியராம், உரிமை கேட்டால் புண்மீதில் அம்பு வீசும் புலையர் செல்வராம். இந்நிலையை கண்மீதில் பகலெல்லாம் பார்த்து பார்த்து, இந்நிலையை கண்மீதில் பகலிலெல்லாம் கண்டு கண்டு, அந்திக்கு பின் விண்மீனாய் குப்பளித்த விரிவானம் பாராய் தம்பி என்று எழுதுகிறான் பாரதிதாசன். எப்பேற்பட்ட வரிகள்! வானத்திலிருந்து சூரியன் பார்த்து கொண்டிருக்கிறதாம். என்னடா கொடுமை இது!
உழைத்துக் கொண்டே இருக்கின்றான். ஆனால் அவனுடைய வறுமையின் பள்ளத்தில் வீழ்ந்தே கிடக்கிறான். அது மூடிய பாடில்லை. அவனுடைய உழைப்பில் உண்டு கொழுத்து போய் கிடக்கிறான் ஒருவன். உழைப்புக்கு ஏற்ற கூலி கேட்டால் அந்த கொழுத்தவன் கொடுக்க மறுக்கின்றான், கொடுக்க மறுக்கின்றான். கொதித்து போகிறான். அந்த சூரியன் கொதிநிலையை அடைகிறது. என்னடா சமூக நீதி என்று கொதிநிலையை அடைந்த அந்த சூரியன் இரவிலே அந்த வானம் முழுவதும் கொப்பளமாய் மாறுகிறது. அந்த கொப்பளமாய் மாறிய காட்சிகள் தான் நாம் காணும் நட்சத்திரங்கள் என்று நம் கண்முன்னே கொண்டு வந்து உழைக்கும் வர்க்கத்தினுடைய அவல நிலையை நிறுத்துகிறான். அது மட்டுமா? இரவிலே வானத்தை பார்க்கின்றான். பௌர்ணமி நிலவு, முழு நிலவு. அது தன்னுடைய கிரகண விரல்களால் விண்ணையும் மண்ணையும் ஒளிமழையில் மிதக்கச் செய்கிறது. அதை பார்த்து மகிழ்ந்து போகிறான். நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகிறாய் ஒளிமுகத்தை. நீலவான் ஆடைக்குள் உடல் மறைத்து நிலவென்று காட்டுகிறாய் ஒளிமுகத்தை. உன் கோலம் முழுதும் காட்டிவிட்டால் காதல் கொள்ளையிலே இவ்வுலகம் சாமோ? அவ்வானச் சோலையிலே பூத்த தனி பூவோ? நீதான் சொக்க வெள்ளி பார்க்குடமோ? அமுத ஊற்றோ? காலை வந்த செம்பருதி கடலில் மூழ்கி கனல் மாறி குளிரடைந்த ஒளி பிழம்போ? அந்தி இருளால் கருகும் உலகு கண்டேன், அவ்வாறே வான் கண்டேன் திசைகள் கண்டேன். பிந்தி அந்த காரிருள்தான் சிரித்ததுண்டோ? அதன் பெருஞ்சிரிப்பின் ஒளிமுத்தோ நிலவே நீதான். சிந்தாமல் சிதறாமல் அழகையெல்லாம் சேகரித்து குளிரூட்டி ஒளியும் கூட்டி இந்தா என்றே இயற்கை எண்ணெய் வானின் எழில்வாழ்வை சித்தரித்த வண்ணம்தானோ, வண்ணம்தானோ? உன்னழகை காண்கையிலே என் உள்ளம் அதில் ஊறி வரும் உணர்வுதனை எழுதுதற்கு நினைத்தாலும் வார்த்தை கிடைக்கவில்லை. இதுவரையில் நிலவின் அழகை கண்ண பாரதிதாசன் விவரிக்கின்றான். இதற்கு பிறகுதான் அவனுடைய சமூக நீதி அவன் கண்முன்னே படமெடுத்து ஆடுகின்றது. உழைக்கும் வர்க்கத்தினுடைய அவல நிலையை கொண்டு வந்து சேர்க்கின்றான். உன்னழகை காண்கையிலே என் உள்ளம் அதில் ஊறி வரும் உணர்வுதனை எழுதுதற்கு நினைத்தாலும் வார்த்தை கிடைத்திடுவதில்லை. நித்திய தரித்திரராய் தினம் உழைத்து உழைத்து நித்திய தரித்திரராய் தினம் உழைத்துழைத்து திணைத்துணையும் பயனின்றி பசித்த மக்கள் சிறிது கூழ் தேடுங்கால் பானை ஆற கணத்திருந்த வெஞ்சோறு காணும் இன்பம் கவிநிலவே உனை காணும் இன்பம்தானோ. பானை ஆற கனத்திருந்த வெஞ்சோறு காணும் இன்பம் நிலவே உனை காணும் இன்பம்தானோ என்று முடிக்கின்றான். எங்கே கொண்டு போய் எதை இணைக்கிறான் பாருங்கள். நாளெல்லாம் உழைக்கின்ற மக்கள் வாங்குகின்ற கூலியில் கால்வயிறு கஞ்சும் தேராத நிலையில் பசியால் வாடி நின்ற மக்கள் எங்கேனும் கொஞ்சம் கூழ் கிடைக்குமா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் முன்பு மல்லிகை பூக்களின் வெண்மையையும் தோற்கடித்து விடுகின்ற அளவிற்கு வெண்சோறு நிறைந்த ஒரு பானை அவன் கண்முன்னே கண்டால் அவன் உள்ளம் எப்படி மகிழுமோ அதுபோல நிலவே உன்னை காணும் போது நான் மகிழ்கிறேன் என்று இந்த ஏழை மக்களின் அன்றாட காட்சியாய் அலையும் மக்களினுடைய அவல நிலையை கொண்டு வந்து குமுறுகிறான் என்றால் எப்பேற்பட்ட கவிஞன் அவன். எனவே அந்த மாபெரும் கவிச்சக்கரவர்த்தியினுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களையும் அவன் அள்ளித் தெரித்த அற்புதமான கருத்துக்களை தாங்கிச் செல்லுகின்ற வருகின்ற மே ஒன்று என்கின்ற உழைப்பவர் தினம், உரிமைக்காக போராடி வெற்றி கண்ட அந்த உழைக்கின்ற மக்களுக்கு இந்த பாரதிதாசனுடைய வரிகளை சமர்ப்பித்து அந்த கவிஞனுக்கு வாழ்த்துக்களையும் உழைக்கும் மக்களுக்கு என் உளமார்ந்த வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வதோடு இந்த தமிழையும் இந்த உழைக்கும் மக்களினுடைய அருமையும் மிக எளிமையாகவும் திறமையாகவும் பேசுவதற்கு ஒரு தமிழ் மன்றம் அமைத்து அதிலே என்னை தலைவனாக போட்டு ஒரு நான்கைந்து ஆண்டு காலம் என்னை செம்மையாக தீட்டிய நான் பணிபுரிந்த தொலைத்தொடர்பு இயக்கத்தில் ஒரு பேரியக்கமாக உழைப்பாளர்களுடைய உழைப்பவர்களுடைய உரிமைக்காக போராடுகின்ற அந்த என்எப்பிடி என்கின்ற தொலைத்தொடர்பு சங்கத்திற்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க மேடும் பள்ளமும் நிறைந்த இந்த சமூகத்தில் மேட்டிலிருந்து எப்படி கீழ்நோக்கி தண்ணீர் வருகிறது போல அதுபோல நல்ல உள்ளம் படைத்த செல்வர்கள், வீழ்ந்து கிடக்கின்ற மக்கள், ஏழைகள், அனாதைகள், அகதிகள், பல்வேறு துன்பங்களில் துன்பச் சேற்றில் வீழ்ந்து கிடக்கின்ற மக்களுக்கு உங்களுடைய உள்ளமும் கீழ்நோக்கி பாய வேண்டும் என்று இந்த உழைப்போர் தினத்தில் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி தோழர்களே.